கேட்கறாங்க. அவங்களுக்கு அந்த அதில பத்தி இன்ட்ரெஸ்ட் இருக்கு. கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு.
ம்.
அது இல்லாம லைக் 2, 3 நாளா வள்ளலாருடைய இத தான் எடுத்து படிச்சுட்டு இருந்தேன் நானும்.
ம்.
அதுலயும் அவரும் நல்லா நெறைய சொல்லியிருக்காரு. இப்போ நீங்க நம்ம கிளாஸஸ் ஆரம்பிச்ச பிறகு தான் நெறைய ஆய்வு இப்போ ஒரு 1 வாரமா கூட நெறைய டெக்ஸ்ட் எல்லாம் எடுத்து படிக்கிறேன் நான்.
ம்.
மத்தவங்கலாம் என்ன சொல்லியிருக்காங்க? நீங்க சொல்றீங்க இல்லையா? கிராஸ் ரெஃபரன்ஸ் பண்ண சொல்லி, கிராஸ் ஸ்டடி பண்ணாதான் இல்லாட்டி நம்ம படிக்கிறது கம்மியா இருக்கு. நம்ம தெரிஞ்சுக்கிறது கம்மியா இருக்கு. நம்ம கேள்வி கேட்கணும் அப்படின்னா, அந்த அறிவை கொண்டு வேற மத்தவங்கலாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு. <clears throat> அதனால தான் இன்னைக்கு அந்த கேள்வி வந்தது எனக்கு.
ம்.
அப்போ வயதாறது அப்படி மூப்பு அப்படின்றது பிணி, மூப்பு, பிணி அதுக்கப்புறம் மூப்பு வருதா? இல்லாட்டி மூப்புக்கு அப்புறம் பிணி வருதா? அது எங்க உருவாகுது? அப்படின்ற கேள்விய வச்சு தான் நெறைய பேர் கேட்டிருக்காங்க. அப்ப இறப்பு அப்படின்றவங்க நெறைய விதத்துல அந்த கேள்விய வந்து கடவுளோட ஒப்பிடுறாங்க.
ம்.
அப்ப ஏன் கடவுள் கிட்ட போறாங்க? இந்த இறப்பு அப்படின்றது வேணாம் அப்படின்ற அந்த அந்த தள்ளி போடுறதுக்கு தான் கடவுள் கிட்ட போறாங்க. அப்ப அங்க தான் கடவுள் மறுப்பு கொள்கையாளர்கள் வராங்க.
ம்.
ஏன்னா அதற்கான ஆன்சர் கிடைக்க மாட்டேங்குது இல்லையா?
ம். ம்.
சோ இது மாதிரியான வேரியஸ் இது போயிட்டு இருந்தது. அப்ப எனக்கு இன்ட்ரஸ்டிங்கா இருக்கு. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த கான்வர்சேஷன்க்குள்ளேயே நான் போறேன்.
ம்.
<laughs> அப்போ நம்மளுடைய நம்ம கிளாஸ்லலாம் என்ன பேசணும்? அப்ப இத்தன நாளு.
ம்.
திடீர்னு அதெல்லாம் பிளாங்க் ஆயிடுச்சு. ஏன்னா அறிவு அதுக்கப்புறம் போகலல்ல.
ம். ம்.
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா ஒரு ஒரு மாற்று சிந்தனைய ஃபர்ஸ்ட் டைம் எடுத்து நான் பார்க்கிறேன். இத்தன நாளா ஒரே ஒரே பக்கமா யோசிச்சுட்டு இருந்தேன். அவங்க வேற பக்கமா இருந்து அதே கேள்விகள் வேற விதமா கேட்கறாங்க. அப்ப நம்ம எப்படி அதை போட்டு கேட்டாலும் அப்ப நம்மளோட பதில் வரணும்ல.
ம்.
ஏன் எனக்கு ஸ்ட்ரக் ஆகுது?
ம்.
அப்பனா எனக்கு இந்த ஓகே ஆசிரியர்கிட்ட தொடர்பு இல்ல அப்போ. ஓகே 2 நாள் 3 நாள் நம்ம ஆசிரியர்கிட்ட தொடர்பு இல்லாததுனால நமக்கு அதற்கான கன்டினியூட்டி இல்லாம போயிடுச்சு பாரு அப்படின்னு.
ம்.
அப்ப என்ன பண்ணாலும் என்ன கருத்து படிச்சாலும் உடனே உடனே வந்து அத நம்மளுடைய சிந்தனையில நீட்டிச்சு பார்க்கணும் அத.
ம்.
அதுதான் நான் புரிஞ்சுக்கிட்டது.
ஏன்னா உடல் எப்பயுமே வந்து உடல் வந்து பிறர் தூண்டுனா மட்டும்தான் அது வேலை செய்யுது. இப்போ நாங்கள்லாம் 24 மணி நேரம் சிந்திச்சுக்கிட்டே இருப்போம். இப்போ நேற்று என்ன பண்ண தெரியுங்களா?
ம்.
நேற்று சுவாசத்தை வெளி நிறுத்தி பழகணும். எதுவுமே பண்ணாம வெளி நிறுத்தி பழகுனா நல்ல 32 வினாடி வரைக்கும் நிறுத்த முடியுது. ஒண்ணுமே பண்ணாம சுவாசத்தை வெளியே நிறுத்துறது, அது அப்புறம் தானா உள்ள போகும்.
கும்பகத்துல. கும்பகம்.
ஆமா, வெளியே, ஆமா, சுவாசத்தை அது பேரு வெளி நிறுத்தம்னு பேரு. உள்மூச்சு வெளிமூச்சு வெளி நிறுத்தம், இது எளிமையானது. உள்மூச்சு வெளிமூச்சு வெளி நிறுத்தம், இதை பண்ணி பாருங்க, நிறுத்தலாம். 32 வினாடி நிறுத்தலாம். 60, அது நியாயப்படி பார்த்தீங்கன்னா 64 வினாடி நிறுத்தணும். நான் 32 வினாடி நிறுத்துறேன். அதுவே ஏஜிங் ப்ராசஸ் நிறுத்திடும். அதாவது மரணத்தை நிறுத்தும். அது நீங்க யார் வேணா செய்யலாம். இந்த பெரியவங்களுக்கு சொல்லி கொடுப்பாருங்க, அவங்க 32 வினாடி தாராளமாக நிறுத்தலாம். அவங்களுக்கு செய்ய சொல்லுங்க. 32 வெடிமூச்சு பண்ணிட்டு ஆ.
ம். அப்பா அப்பாக்கு என்ன ஆச்சு, போன வாரம் கீழ விழுந்துட்டாரு.
ம். ம்.
அப்பா செக்யூரிட்டி தான் வொர்க் பண்றாரு.
ம்.
கார் ஏதோ கைட் பண்ண போயிட்டு பின்னாடி வந்து கார் இடிச்சுட்டான். கீழ அதான் அதான் போன வாரம் சொல்லியிருப்பேன்.
சரி.
ஏர்லைன் கிராக்ன்னு சொல்லியிருப்பேன்.
ஆ.
போன் ஃபிராக்சர் பத்தி பேசியிருப்பேன்னு நெனைக்கிறேன் ஒரு கிளாஸ்ல.
சரி.
நீங்க சொன்னீங்க இல்லையா? லைக் உடம்பு வந்து இதாயிடுச்சு அப்படின்னா, வெயிட் அதிகமாயிடுச்சுன்னா, அதாவது நம்ம சாதாரண உணவு சாப்பிட்டு, சாப்பிட்டு, சாப்பிட்டு அந்த உடல் கெட்டு போனதுனால போன் வெயிட் இருக்கும்.
ஆமா. ம்.
அந்த போன் வெயிட் தான் வந்து கீழ விழும்போது அது அதிர. இப்ப நீங்க சொன்னீங்க, நீங்க 50 வாட்டி விழுந்திருக்கீங்க. உங்களுக்கு எதுவும் ஆனது இல்லன்னீங்க.
ஆமா.
<laughs> அப்ப இங்க வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்?
ம்.
இப்ப சாதாரண உணவு சாப்பிடுறவங்களுக்கு அப்ப வயதாக ஆக ஆக எல்லாமே போனோட டென்சிட்டி எல்லாம் குறைஞ்சிரும்.
ம். ம்.
இப்போ நம்ம எதுவுமே சாப்பிடாம இருக்கும்போது அந்த போன் டென்சிட்டி மிச்சம் எல்லாமே பார்த்தீங்கன்னா, அந்த வயது ஆக ஆக பார்த்தீங்கன்னா,
ம்.
ஸ்ட்ராங்கா இருக்கணுமா? வீக் ஆகணுமா?
வயது ஆக ஆகாத உறுதியாகணும். எப்படி வஜ்ரம் மாதிரி, அதை ஏற்கனவே கேட்டிருக்கிறோம். மரம் எப்படி வயது ஆக ஆக இரும்பு மாதிரி மாறுது, இளமையா மாறுது.
பட் ஆனா இங்க நம்ம மனிதர்களுக்கு ஏன் வீக் ஆகுது?
சாதாரண உணவை மனம் போல திங்கிறனால, அதாவது மனம் விரும்புகின்ற உணவை தின்பதனால், மனம் விரும்புகின்ற உணவை தின்பதனால்.
இந்த கொஸ்டின கிளாஸ்ல கேட்கணும்னு வச்சிருந்தேன் ஆக்சுவலி இன்னைக்கு.
ஆ.
பரவாயில்ல, 8:00 6 6:00 கேட்கலாம். அதாவது இப்ப நீங்க சொல்றீங்களா, எப்படி மரம் வஜ்ரமாகுது வயதாக ஆக.
ம்.
அதாவது அதோட டென்சிட்டி கூடுது, ஸ்ட்ரென்த் அதிகமாகுது. மரத்தோட அந்த மெயின் ஸ்டெம்ம வந்து உடைக்க முடியாது வளர வளர.
ஆமா.
ஆனா மனிதனுடைய வயது ஆக ஆக அவனோட போன் டென்சிட்டி ஏன் குறையுது? ஏன் உடைஞ்சு போகுது கீழ விழுந்தா?
ஏன்னா அவனுடைய தவறான உணவு பழக்கத்தின் காரணமாக, உடம்பை உடல் சார்ந்த உடல் சார்ந்த உடம்பை பராமரிக்கிற தன்மை தெரியாத போய் மனதின் வழியாக உடம்பை கெடுத்து அவனுக்கே தெரியும், அவனுக்கு தெரியாது. நாம் சாப்பிடுகின்ற உணவு உடம்பை கெடுக்கிறது என்பது எந்த வீட்டில் இருக்கிறவங்களை யாரும் சொல்றதில்ல, வெளியே இருக்கிற யாரும் சொல்றதில்ல, அரசாங்கம் சொல்றதில்ல, ஆசிரியரும் சொல்றதில்ல. இதெல்லாம் வந்து 2000 ஆண்டு இடைவெளி. இந்த 2000 ஆண்டுகளாகவே தவறான வழியில் மக்களை வழிநடத்தியாச்சு. அப்ப செய்முறை என்கிற குருகுல கல்வி முறை அடியோடு ஒழிச்சு காட்டி அமெரிக்காவில் ஒழிச்சாச்சு. அமெரிக்காவில் என்னென்ன தெரியாது, ஐரோப்பிய நாடுகள் என்னன்னு தெரியுது. இந்தியாவிலே குருகுல கல்வி ஒழுங்கு. குருகுல கல்வினா ஆசிரியரோடு இருந்து பாடம் படிக்கிற கல்வி, இயற்கை பாடத்தை மட்டும்தான் நடத்துவாங்க அவங்க. மற்றபடிக்கு வேற எதுவுமே வராதாங்க.
ம். அதுதான். இப்ப எனக்கு ஒண்ணே ஒண்ணு தான் புரியுது. கிராஸ் ரெஃபரன்ஸ் படிச்சுட்டு டெய்லி சில கான்செப்ட் எடுத்து நம்ம கிளாஸ்ல படிக்கிறது இல்லாம, நம்ம போய் லைக் வெளிய போய் சில கருத்துக்கள நமக்கு உள்வாங்கிட்டு, அவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல முடியுதான்னு பார்க்கணும்.
ம். ம்.
வேற எதுவுமே பண்ண தேவையில்ல.
இப்பதான் அந்த வாய்ப்பு. இப்ப நீங்க வந்து ஒரு தனியார் நிறுவனத்தில் காப்பகத்தில் இருக்க தனியார் நிறுவனமா இல்ல அரசு நிறுவனமா?
ஆமாங்க. அரசு சார் தனியார், அது வந்து அரசு கண்காணிப்புல இருக்கும்.
உதவியை அரசு கொடுத்துரும். அரசாங்க உதவி இல்லை, அரசாங்க உதவி வருகின்ற தனியார் நிறுவனம்.
அரசாங்கம் தான் வந்து சம்பளம் குடுக்குது அவங்களுக்கு.
ஓ.
அந்த அரசாங்கம் சம்பளம் குடுக்கறத அவங்க வாங்கி எங்களுக்கு குடுப்பாங்க.
ஓ.
கவர்ன்மென்ட் எய்டட் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ பார்ஷியலி By the government.
சரி, அதுக்கு அது புரியுது. அதுக்கு தகுந்த மாதிரி இட வசதி அவங்க பண்ணணும். இட வசதி பண்ணி கொடுத்து எல்லாத்தையும் பராமரிக்கணும்.
ம், ம்.
அரசாங்க நிர்வாக செலவு அரசாங்கம் கொடுத்துரும். புரியுதுங்களா? ட்ரஸ்ட் மாதிரி.
ஆமா, ஆமா,
ஆமா, இது அரசாங்கம் பண்றதை விட இது தனியார் பண்றாங்க. இவங்களுக்கு ஒரு சம்பளம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா.
இவங்களுக்கு ஒரு சம்பளம் இருக்கு, அந்த நடத்துறவங்களுக்கு ஒரு சம்பளம் இருக்கு.
ம்.
மற்றவர்கள் அங்க இருக்கிற அங்க உறுப்பினர்கள் அந்த அந்த சேருகின்றவங்களுக்கெல்லாம் வந்து இலவசம், எல்லாம் இலவசம் பண்ணுது.
ம். ஆமா.
சரி, இது கரெக்டு தான்.
ம்.
இந்த பிரைவேட் ஸ்கூல் மாதிரி அரசாங்கம், அரசு உதவி பெறுகின்ற நிறுவனம், அரசு உதவி பெறுகின்ற முதியோர் இல்லம், அது ஒன்றும் தப்பு கிடையாது.
ஆமா. ம்.
எல்லா நாட்டிலும் நடக்குது. ட்ரஸ்ட் அமெரிக்காவில் அப்படித்தான் இருக்குது. எல்லாமே பணம் கொடுக்கறதான், ட்ரஸ்ட் கொடுக்கறதான், உதவி செய்யறதான். ரைட்டு. அதனால நீங்க இப்போ இருந்து அவங்க தெரியும் இந்த மாதிரி ரெண்டா இது வந்து யோக நிலை தான் சாத்தியம். யோக நிலையில ஆரோக்கியம் சாத்தியம். மனதை சரியான வழியில் திருப்பணும்.
ம்.
இந்த தவறான உணவு போகக்கூடாது. நீங்க எப்ப நீங்க போகலான்னு கேட்டீங்கன்னா, மனம் விரும்பினால்தான் உணவே தவிர மற்ற உணவுங்கிறது இயற்கையிலிருந்து வர சக்தி தான் உணவு. அதனாலதான் அவங்க எழுதி வச்சாங்க. இது 2000 ஆண்டு தப்பு நடந்துருச்சு, கண்டுபிடிச்சாச்சு. இது 30 வருஷம் நடந்துகிட்டு இருக்குது. நான் வந்து மெல்ல மெல்ல விட்டு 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 செஞ்சுட்டு இருக்கிறேன். விட்டு விட்டு செய்யறேன்.
ம்.
விட்டு விட்டு செய்யறப்ப உடம்பு பழக ஆரம்பிச்சிருது. அப்ப மரணத்தை எதிர்க்க ஆரம்பிக்கும் போது நோயற்ற வாழ்வு எதிர்க்க நோய். இப்ப நீங்க 100, இப்ப நான் வந்து இப்படியே இருந்தா கூட 120 வயசு நோய் இல்லாம வாழலாம். நோய் இல்லாம வாழ்றத, நோய் இல்லாம வாழ்றத மரணம், மரணம் இல்லாம வாழ்றதுன்னு பேரு. அப்புறம் அது தானாவே முக்தி நிலைக்கு போயிடும். அது முத்து நிலைக்கு போயிடுது. எப்படி ஒரு தண்ணியில இருக்கிற சிப்பி முத்து நிலை, முத்து நிலைன்னு என்ன? திரண்ட நிலைன்னு அர்த்தம், வேற ஒண்ணும் இல்லை. திரண்டு போய் அந்த உடலை விட்டு உயிர் வெளியே போறதுன்னு அர்த்தம். அதுதான் நம்ம வந்து என்ன பண்றோம், நம்ம வந்து இயற்கையோடு கலந்துடுறோம். அந்த இயற்கையோடு கலக்கிறது வேற ஒன்றும் இல்லை, அந்த ஒளியோடு கலந்துடுறோம். ஒளினா நீங்க நினைக்கிற மாதிரி எப்படியோ அப்படி பலார்னு வெடிச்சு மாதிரி அப்படிலாம் கிடையாது. அது இயற்கையானது. இந்த துகள் வெளியே போயிடும், அவ்வளவுதான். அந்த துகளுக்குள்ள எந்த பதிவும் இருக்காது. அந்த துகள்னு சொல்றோம் இல்லையா, அந்த மனம்ங்கிற ஒரு உயிர் துகள், அது ஒரு உயிர் துகள்னு சொல்லலாம், அது ஒரு பதிவு துகள்னு சொல்லலாம், ஒரு எனர்ஜின்னு சொல்லலாம்.
ம்.
அதுக்குள்ள அது போட்டான், லேசர் மாதிரி. அது என்னது? லேசர் மாதிரி தான் அது. கண்ணுக்கு தெரியாது அதெல்லாம். அது ஒரு லேசர் போட்டான் தான். அந்த லேசர் போட்டான் அந்த துடிச்சுக்கிட்டே இருக்கும். எது? எலக்ட்ரான் துடிச்சுக்கிட்டே, அதுக்கு எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டான் இருக்கும். நம்ம மூளைக்கு எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டான் இருக்கு. அப்படியே துடிச்சிட்டே இருக்கிற போட்டான் ரிலீஸ் ஆகும். அந்த துடிப்பு தான் அந்த மூளையை துடிக்கிறப்போ அதெல்லாம் தெரியாது. இந்த மூளை துடிக்கிறது தெரிஞ்சிக்க முடியாது. தண்ணீரே அதிர்ந்து கொண்டு இருக்கிறது தெரியுமா? தண்ணீர் இருக்கு இல்லையா, தண்ணீரே அதிர்ந்து கொண்டு இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி நீர்ச்சத்து உள்ள எல்லா பொருளுமே அதிர்ந்துகிட்டே இருக்கும். நீர்ச்சத்து உள்ள எல்லா பொருளுமே அதிர்ந்துட்டே இருக்கும். அது போக உயிரற்ற பொருளும் அதிர்ந்து கொண்டே இருக்கும். உயிரற்ற ஒரு கல்லுன்னு வச்சுக்கலாம், கல்லுக்கு உயிரில்லைன்னு சொல்றீங்க, சரிதான். ஆனால் அதுக்குள்ள இருக்கிற ஆட்டம் அதிர்ந்துகிட்டே இருக்கும். அதுக்குள்ள ஆட்டம் அதுல ஃபோட்டான் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். ஆனா நீ நீ நினைக்கிற மாதிரி ஒரு லைட் எரிக்கிற, நீ நினைக்கிற ஒரு அது ஒரு மின்சாரம், ஒரு பல்ப், ஒரு மின்சார விளக்கு எரிக்கிறீங்க, அதாவது எலக்ட்ரிக் லைட் எரிக்கிறீங்க. எலக்ட்ரிக் லைட் வந்தா தான் அதுக்கு எனர்ஜின்னு அந்த மாதிரி ஒரு தவறான சிந்தனைக்கு வந்துட்டீங்க. அதாவது எலக்ட்ரிக் லேம்ப், ஒரு எல்இடி லேம்ப் எரிஞ்சா தான் நீங்க அதை வந்து உணர்றீங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அடர்த்தியா வந்து சேர்றப்ப தான் அது வரும். குறிப்பாக ஒரு 3 வோல்ட்டு 4 வோல்ட்டுன்னு வர்றப்ப தான் தெரியும். ஆனால் அதுக்கு டினி வோல்ட்டும்பாங்க, micro volt, tiny volt, nano volt, nano watts, அந்த அளவுக்கு அது சுற்றிக்கிட்டு தான் இருக்கு. எல்லா உடல்களுமே தங்கிட்டிருந்து ஆற்றலை வெளிப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது விஞ்ஞான உண்மை. எனிபடி லிவிங் பாடி, அது உடல்னு சொன்னாவே உடல், கண்ணுக்கு தெரிகின்ற உடல், கண்ணுக்கு தெரியாத உடல் ரெண்டையுமே தங்கிட்டு இருக்கிற வெப்பத்தை, வெப்பம்னா என்ன சொல்லலாம், எனர்ஜின்னு சொல்லலாம். எனர்ஜியை ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு. அது வெப்பம் மாதிரி இருக்கும்னு அவசியம் இல்லை, எந்த வகையிலையும் எனர்ஜி.
ஆற்றலை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கலாம்.
நீ ஆற்றல் உடனே வெப்பம் ஹீட்டுன்னு சொல்லி அப்படியே குழப்பி அடிச்சுக்கிறது அதெல்லாம் கிடையாது. அது வந்து தன்னை இருக்கிற ஏதோ ஒரு அது
அதோட ப்ராப்பர்ட்டீஸ் நமக்கு தெரியாததுனால தாங்கய்யா நம்ம வெவ்வேறு வடிவங்கள்ல நம்ம போட்டு குழப்பிக்கிறோம்.
அதனோட ப்ராப்பர்ட்டி அப்படி சொல்லுங்க.
இப்போ ஈவன்
ப்ராப்பர்ட்டி எப்படி நீ ஏதாவது ஒரு கருவியில ஒரு கருவி ஏதாவது ஒரு கருவி வச்சு அளக்கிறப்போ நீ நீ பேர் வைக்கிற. ஆனால் ஏதோ ஒரு வகையில் தங்கிட்ட இருக்கிற ஆற்றலை, அந்த ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. அது இன்னும் ஆற்றல்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை. முதல்ல ஆற்றலுக்கு என்ன பேரு வைக்க முடியாது. ஆற்றலுக்கு வடிவம் வேற கிடையாது. ஆற்றலுக்கு
ம். அப்ப அது வந்து எந்த பொருள் வடிவமாக இருந்தாலும் சரி, உயிர் உள்ள பொருளா இருந்தாலும் சரி, உயிரற்ற பொருளா இருந்தாலும் சரி, அது பொருளாகவே இருக்கும் தன்மையில அதுக்கு ஆற்றல் இருக்கு.
ம்
அது உயிர் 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 தன்மையில தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அது எந்த தன்மையா இருந்தாலும் அது நகர்ந்து கொண்டே தான் இருக்கிறது.
அவசியமே கிடையாது. ஆமா, அசைந்து கொண்டும் நகர்ந்து கொண்டும் தான் இருக்கிறது. அந்த அணுவுக்குள்ளேயே நடந்துட்டு தான் இருக்கு. ஒரு பொருள் அசையாம இருக்குன்னு சொல்றீங்க, அவங்க கண்ணுக்கு அசையாம இருக்கு, ஆனா உள்ளே இருக்க ஆட்டம் அசைந்து கொண்டு தான் இருக்கிறது, அதிர்ந்து கொண்டு இருக்கிறது.
அது அதாவது எனக்கு வெளிய இருந்து பார்த்தாலும், இந்த உலகத்தோட சேர்த்து உலகமும் சுத்திட்டு தான் இருக்கு.
ஆ, ஆமா,
அப்படி பார்த்தாலும் வெளிய இருந்து பார்த்தாலும் அது நகர்ந்துட்டு தான் இருக்கு. உள்ள இருந்து பார்த்தாலும் அது சுத்திட்டு தான் இருக்கு.
நகர்ந்துட்டு தான் இருக்கு, சுத்திட்டு தான் இருக்கு. அவ்வளவுதான். மறுபடியும் நம்ம பேசுவோம். நன்றி.
ஓகேங்க. நன்றி.